சித்திரை மாதத்தில் வந்திருக்கும் முதல் பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது நாளைய தினம் இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்முடைய கடன் சுமை குறையும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது நாளைய தினம் வரக்கூடிய பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் எது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷ நேரம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் சிவலிங்கம் பிடித்து வைக்க வேண்டும் பிள்ளையார் பிடிப்பது போலவே ஒரு லிங்கத்தை வில்வ இலையின் மேல் பிடித்து வைத்து அதன் மேலே ஒரு குங்கும பொட்டு வைத்து வில்வ இலைகளால் இந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி பதினோரு முறை வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு கட்பூர ஆரத்தை காண்பித்து நான்கு மஞ்சள் நிற வாழைப்பழம் நெய்வேத்தியம் வைத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளவுதான் மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில் வைக்க பணவரவு அதிகரிக்கும் இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்திலேயே கொண்டு போய் ஒரு பசுமாட்டிற்கு உங்கள் கைகளால் சாப்பிடுவதற்கு கொடுத்து விடுங்கள் இந்த வழிபாட்டை நாளைய தினம் எவரொருவர் வீட்டில் இருந்தபடி செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கும் பண கஷ்டமானது தீரும் மூன்று நாள் கழித்து அந்த மஞ்சளில் செய்து வைத்திருக்கும் சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்தில் ஊற்றிவிடலாம் அல்லது செடிகளில் ஊற்றிவிடலாம் ஒருவேளை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்வீர்கள் கோவிலில் இருப்பீர்கள் என்றால் என்ன செய்வது என்று கேட்டால் இரண்டு விரலி மஞ்சள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை கோவிலில் அமர்ந்தபடி சொல்ல வேண்டும் கோவிலில் இருக்கும்போதே அங்கு விற்கும் வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும் இல்லை என்றால் சில கோவில்களில் பசு இருக்கும் கோவிலில் இருக்கும் அந்த பசுவிற்கு இந்த வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து விடலாம் வழிபாட்டை முடித்துவிட்டு உங்கள் கையில் இருக்கும் விரலை மஞ்சள் கொண்டு வந்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தாலும் வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காமல் இருப்பதால் பண கஷ்டம் இருக்கும் நல்ல தொழில் அமையாத காரணத்தால் பண கஷ்டம் இருக்கும் உங்களுக்கு அதுபோல பிரச்சனை இருந்தால் கூடவே நல்ல சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக கொடுங்கள் இந்த சந்தன அபிஷேகத்தில் சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்து விடுவார் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தனாபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கும் பிரச்சினை நீங்கும் சம்பளம் உயரும் வியாபாரத்தில் இருக்கும் தடைகள் விலகும் லாபம் உயரும் என்பது நம்பிக்கை வெள்ளிக்கிழமை சுக்கரவார தினத்தில் வரும் பிரதோஷ நாளில் சிவன் நந்தியை தரிசனம் செய்தால் கடன் பிரச்சனைகள் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும் அதாவது ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் சர்பதோஷம் உட்பட எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கிவிடும் பிரதோஷ தினத்தில் நந்தி பெருமானை வேண்டி வணங்கி அருகம்புல் மாலை சாற்றி நீதீபம் ஏற்றி பின் அபிஷேக வேளையில் சிவபெருமானை பிரதோஷ மூர்த்தியாய் தரிசிப்பதன் மூலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம் சிவன் அபிஷேக பிரியன் என்பதால் பிரதோஷ தினத்தில் கரந்த பசும்பால் கொடுத்து வழிபட வேண்டும் கிளநீர் வாங்கித் தரலாம் வில்வ இலை தரலாம்